நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எந்த இடம் வந்திருக்கோம் அப்படின்னா மொட்டைக்கோரம் கல்லுக்குள்ளே தான் வந்திருக்கோம். ஸ்டிக் தூண்டி போட்டு பார்ப்போம்னு வந்தோம். நம்ம அண்ணன் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்துருக்கேன். அவங்க இற தூண்டி போட்டுட்டு இருக்காங்க, வீச்சு தூண்டி. நம்ம அண்ணன் ஸ்டிக் தூண்டி போட்டுட்டு இருக்காங்க. யாராவது மீன் பிடிக்காங்களான்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, அண்ணன் ஒரு தூ மீன் பிடிச்சிருக்காங்க. ரெண்டு பேர் வந்து ஸ்டிக் தூண்டி போட்டுட்டு இருந்தாங்க. அதில் ஒரு அண்ணனுக்கு மீன் மாட்டியிருக்கு. அதை கையில் வச்சுருக்காங்க பாருங்க. பண்டாரி தான். இப்போ தான் மொதல் மீனா, அதான் மொதல் மீன் பிடிச்சிருக்காங்க. ஒயிட் கலர் சாப்பிட்லூர் தான் போட்டுட்ருக்காங்க. பாருங்க, ஒயிட் கலர் சாப்பிட்லூர் தான் போட்டுட்ருக்காங்க. அதுலேயும் குப்பையும் குப்பையுமா தான் வருதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், குப்பையோடு தான் வந்திருக்கு. மொதல் மீன் ஊ போட்டிருக்காங்க. அடுத்து ஏதாவது கடிக்கான்னு பார்ப்போம். கொஞ்சம் சைஸ் மீன் தான். அதான் பாருங்க, அந்த அண்ணன் தூண்டி போட்டுருக்காங்களா. மொத்தம் ரெண்டு பேர் வந்தாங்க. அதில் ஒரு அண்ணன் பிடிச்சிருக்காங்க. அதில் நம்மளால் வந்து வீசி தூண்டி போட்டுட்ருக்காங்க நம்ம அண்ணன். அவங்களுக்கு ஏதாவது கடிக்கான்னு பார்ப்போம். சின்ன சின்ன மீனாக கடிச்சிருக்குன்னாங்க. பாருங்க, அண்ணன் அந்த மீனை எடுத்து போட்டு அடுத்து காசு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நேரத்துக்கு அடிக்குதான்னு பார்ப்போம். அடிச்சுன்னா அப்படியே லைவாகவே காட்டிடலாம். அப்படியே அடிக்கிறது அப்படியே எடுக்கிறதே காட்டிடலாம். இந்த பாருங்க, அண்ணன் இவ்வளோ நேரம் வீசி வண்டி போட்டுருந்தாங்க. மீன் பிடிச்சிருக்காங்க. இதாக இருக்கு பாருங்க கவரில். பார்த்தீங்களா? சின்ன சைஸ் மீன் தான். பருவட்டு எதுவுமே அடிக்கலை, வாய் வைக்கல. வீச்சு தூண்டில் பிடிச்சது தான். வீச்சு தூண்டியில் இறால் போட்டு பிடிச்சிருக்காங்க.
அது கொட்டிக்காது.
இதை பாருங்க, பாலக்குட்டி, குருவலை, பொட்டுக்கிளி. பொட்டுக்கிளி கிடக்கும். பொட்டுக்கிளி ஒன்று கிடந்துச்சு. அந்த இருக்கு. இந்த பாருங்க பொட்டுக்கிளி. இவ்வளோதான் மீன் பட்டிருக்கு. இன்னும் அடுத்த இடம் கொஞ்சம் மாறி போய் போட போகிறாங்க. அங்கிட்ட ஏதாவது பிடிக்கான்னு பார்ப்போம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சுவாரஸ்யமாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த பாருங்க, அண்ணன் கிளம்பிட்டாங்க. ஒன்றும் மீன் கடி இல்லை. ஒரே ஒரு மீன் தான் பிடிச்சிருக்காங்க இன்னைக்கு. ஃபுல்லாக தானே நிற்காங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு சுத்தமாக ஸ்ட்ரைக் கிடையாது. அவங்க நல்லா பண்டாரி பிடிப்பாங்க. பொடி பொடி குட்டினாலும் பிடிச்சி சப்பு சப்புன்னு தூக்கி தூக்கி எறிவார். வேணுங்கிறத எடுத்துகிட்டு வேண்டாதெல்லாம் தூக்கி தண்ணிக்குள்ள போட்டு போவார். இன்னைக்கு அவ்வளோ விசேஷமாக ஒன்றுமே கிடையாது. நம்மளும் இவ்வளோ நேரம் போட்டு பார்த்தோம், ஒன்றும் கிடையாது. அதுமாதிரி காற்று அதிகமாக இருக்குது. அவருங்க நம்ம ஏரியாவில் எங்கிட்டலாம் தூண்டியே போட முடியல. பொம்மையை தூக்கி அப்படியே கரையில் தூக்கி எரிஞ்சிருது. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஃபுல்லாக குப்பையாக கிடக்கு. அதாவது அவரு பார்த்தீங்களா பேப்பரு, இதே பேப்பர் தான் ஃபுல்லாக. ஆ சரிண்ணே, என்ன கிளம்பிட்டாங்க. நேரம் ஆகிட்டு பார்த்தீங்களா, அந்த கிளம்பிட்டாங்க. மண்ணை ஒன்று உள்ளே வச்சு வீச்சு தூண்டி மட்டும் போட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது கடி இருக்கான்னு பார்ப்போம். வந்தால் போட்டுட்டு இருக்காங்க பாருங்க. ஏதாவது கடி இருக்கான்னு பார்ப்போம். நம்மளும் அப்படியே அடிச்சு பார்த்துட்டே வரோம். அந்த அண்ணனும் அப்படியே வீச்சு தூண்டி உள்ளே போட்டு பார்த்துட்டே போய்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் விசேஷமாக இல்லை. அதனால இப்போ போய் பார்ப்போம் எதுவும் கடி இருக்கான்ட்டு. அண்ணனுக்கு வீச்சு தூண்டில் இப்போ ஒரு மீன் அடிச்சிருக்கு. என்ன மீன் வருதுன்னு பார்ப்போம்.
ஐயோ முதல்ல
முதல்ல என்ன நினைச்சேன்னா முதல்ல நினைச்சிடாதீங்க,
கெளுரு.
கிளற தான் அப்படி சொல்றாரு.
நான் சொன்னேன்ல அடி வித்தியாசமா இருந்துச்சுன்னு.
பாருங்க. ம் ம் ரொம்ப நேரம் போட்டிருக்காங்க, மீனே ஒழுங்கா கடியே கிடையாது. இவனை பிடிக்க இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கோம் அப்படின்ற மாதிரி ஆயிட்டு இருக்காங்க. நல்லா முழுங்கிட்டேன்.
நான் நல்லா முழுங்கிட்டான். அதான் சொன்னேன்ல அடி வித்தியாசமா இருக்கு, இவன் தான் இப்படி அடிப்பான் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். கடைசியில பார்த்தா பண்ணி பையில இவன் தான். அது கல்லுக்கிட்ட வந்து நின்றுருக்கானே. வா வா, நல்லா முழுங்கிட்டான்.
நல்லா முழுங்கிட்டான்,
வெட்டி தான் விழுவும்.
நல்லா முழுங்கிருச்சு.
இங்க வரைக்கும் முழுங்கிட்டான். ரைட்.
வெட்டிட்டாங்க அவ்வளோதான்.
ஆமா, வேண்டாம் விட்டுருமா?
ஆமாம், எதுக்கு அந்த தண்ணிக்குள்ள தூக்கி போட்டாச்சு, போயிட்டு அப்படின்னு.
ஆமா, வா வாழ்க பல்லாண்டு.
இன்னைக்கு விசேஷம் மீன் கடியே கிடையாது. அதனால் ரொம்ப நேரம் போட்டிருக்காங்க வீசி தூண்டி. ஒரு நாள் இப்படி தான் இருக்கும், ஒரு நாள் அப்படி இருக்கும். ஒரு நாள் போட்ட உடனே மீன் நல்லா பிடிக்கும் சக்கு சக்குன்னு. ஆமாம், அவங்க எப்படி நனைஞ்சிருக்காங்க பற்றிலா. நமக்கு ஒரு மீன் அடித்து கல்லுக்குள்ளே இறங்கி வெளியே கிளப்புனாங்க, கையை விட்டு ஓடி போயிட்டு. நம்ம நேரம் அப்படி இருக்கு இன்னைக்கு. கிளம்பியாச்சா?
பிடிக்க போறீங்களா?
இல்லை இல்லை, அண்ணன் கிளம்பி கிளம்பிட்டாங்க.
பிடிக்க போறீங்களா? பிடிக்கிறதா பிடிங்க.
புதுராடு வாங்கி இப்போ தான் முதல் தடவை யூஸ் பண்ணியிருக்கோம். இடையில போட்டு பார்த்தா ஒன்றும் கடி கிடையாது. மொதல் மீன் பிடிச்சிருக்கோம் இந்த இந்த கட்டைக்கு. இங்கே பாருங்க, கீழே விழுந்துட்டு எவ்வளோ பெரிய மீன் பாருங்களேன் நீங்களே.
சரியான சைஸு.
இங்கே பாருங்க,
ஏ அம்மே.
இவ்வளோ பெரிய கட்டை. இங்கே பாருங்க, கட்டை சைஸை பாருங்க. இந்த கட்டையை இது வந்து பிடிச்சிருக்கு நண்பா, பார்த்துக்கோங்க. நானே முத தடவையாக பார்க்கேன். கட்டையும் இதுவும் ஒன்று போல் வந்துச்சு. என்னடா வெயிட்டே தெரியல, ஆனால் மீன் அடிச்சிட்டு அப்படின்ட்டு பார்க்க முட்டுக்கோடு தான் வந்திருக்கு. இந்த முள்ளில் தான் அடியா இருந்துச்சு. இந்த இருக்குல்ல எப்படி கிடந்துச்சு, லைட்டாக தான் வந்துச்சு. என்னடா இது கட்டை வர்ற மாதிரியே இருக்குது, ஆனால் மீன் துள்ளுது, எப்படி துள்ளுச்சுன்னு தெரியல. இருந்தால் இவ்வளோ தான் தூக்கிட்டு வந்திருக்கு, இப்படியே தூக்கிட்டு வந்துச்சு. கட்டை இது ஒன்று போல் வந்துச்சு. பாருங்க சைஸை பாருங்களேன். நாங்களே முத தடவை மிரண்டிருக்கோம் போங்க. இவ்வளோ பெரிய கட்டையை போட்டு இவ்வளோ பெரிய மீன் பிடிச்சது இன்னைக்கு தான். இருக்கிற பெரிய கட்டை, ஆனால் போட்டியே குஞ்சு. இது வேண்டாம், நம்ம தண்ணிக்குள்ளே போட்டுருவோம். பாருங்க, போட்டாச்சு. பாருங்க நண்பா, ரொம்ப நேரம் நம்ம தூண்டி போட்டோம். ஒரு மூணு மீனுக்கு மேலே விட்டுட்டோம். சாம்பல்லாம் தான் அடிச்சிருக்காங்க பாருங்க. மீனை பாருங்க, கரெக்டாக ஒரு முக்கால் கிலோ போல் இருக்கும். ஒரு கிலோ நெருக்கியிருப்பான்.
ஒரு கிலோட்ட வந்துடும். நல்ல சைஸு மீன் தூக்கிட்டாங்க. அங்கே உட்காந்துருக்கேன், ட்ராக் சவுண்டு கேட்கு, கிரு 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 கிருன்னு. ட்ராக்கை கொஞ்சம் டைட் வைக்காம விட்டுருப்பாங்க நினைக்கிறேன். ட்ராக்கை இழுத்துருக்கு, எப்படி இழுத்துருக்கு பாருங்க. இவ்வளோ நேரம் மீன் கடியே இல்லை, என்னடா இது ஒன்றுமே கடிக்கலையே, என்ன செய்ய அப்படின்ட்டு. எனக்கு மூணு நாலு மீன் கடிச்சு மிஸ்ஸு, அவ்வளோமே மிஸ்ஸு.
சரியான மீன் அதெல்லாம்.
ஆ பருவட்டு ஃபுல்லாகவே மிஸ் பண்ணிட்டேன். என்னடா இது அப்படின்னு. இதுக்கு முன்னாடி சாம்பல்னு ஒரு மீன் மிஸ் பண்ணிட்டாங்க. நல்ல இதை விட பெருசு சர்ருன்னுச்சு, அதனை போயிட்டு அதுவும் போயிட்டு ஐயையோ போச்சே அப்படின்ட்டு திருப்பி போட்டுகிட்டே இருந்தோம். பட்டுட்டு அடுத்து இன்னைக்கு உருப்படின்னா அந்த ஒரு மீன் தான் சொல்ல போனால். எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்னு கடைசியாக காட்டுவோம். இதுதான் நம்ம மொத்த மீனை, நம்ம பிடிச்ச மீன். பாருங்க அடி எப்படி ஏறி இருக்கான் பாருங்க, சைடில் தான் ஏறி இருக்கு தெரியும். கோஸ்ட்டு போட்டு என்னைக்கு ஃபெயிலியர் ஆன சரித்திரமே கிடையாது. ஏதாவது ஒன்றையா தூக்கிட்டு வந்துடும். நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். நான் நைஸாக அதை எடுத்துட வேண்டியதான். நோஸ் பிளேயர் வச்சு அடி எடுத்துட வேண்டியதான். நல்லா அடி ஏறிட்டு பாப்போம் கையில் வருதான்னு. வந்துட்டே பரவாயில்ல, எடுத்தாச்சு. அவ்வளோதான். இதோட நம்ம கிளம்ப போகிறோம். சொல்லப்போனால் அப்படியே மீனை கட்டுங்க கட்டுங்க. பாருங்க சைஸை பாருங்கள், நல்ல தரத்து மீன் தான். கை வச்சிருந்தாலும் உங்களுக்கு தெரியும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நம்ம நிறைய உள்ளே போட்டிருக்கோம் ஏற்கனவே. அந்த வீடியோஸும் பாருங்கள், சுவாரஸ்யமாக இருக்கும். இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திப்பேன் நண்பர்களே. பாய்.
இந்த இழுத்துருக்கு ஒரு.
இந்த மீனுக்கும் காயம் எப்படி போட்டிருக்கு பாருங்களேன். அந்த கல்லுக்குள்ளே இழுத்தது, சர்ன்னு இழுத்தது.